ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் பிஜே ஆனந்த். இன்றைக்கி கானா வினோத்துக்கிட்ட நம்ம கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. சரிம்மா, அவங்க சொல்கிறாங்க, எப்பா நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் பாட்டு பாடுறேன், என்ன பாட்டு உங்களுக்கு வேணும்னு சொல்லும்போது நம்ம பிரியங்கா அவங்க சரி ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க கானா வினோத், உங்களோட பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு பாட சொல்கிறாங்க. உடனே மஞ்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி நீங்கள் ஒன்றும் பாட்டு பாட வேண்டாம் கானா வினோத், நீங்கள் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேம் நான் எல்லாம் கா கானா வினோத், நீங்கள் வெளியே போகலாம் கானா வினோத் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. பட் அவங்க ஒரு பாட்டு, அழகான ஒரு பாட்டு பாடினாங்க மக்களே. பட் பாட்டு பாடிட்டு இருக்கும்போது பிரியங்கா சொன்னாங்க, நம்ம ரம்யா ஜோ கிட்ட போய் பூங்காச்சின்னு ஒரு பாட்டு பாடுங்க கானா வினோத், அதுக்கப்புறம் நம்ம கனியாக்காட்ட போய் ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டி ஒரு பாட்டு பாடிக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவரும் அதாவது இவ்வளோ சீஃப் கெஸ்ட் பண்ணியும் அவர் எந்த கோபம் படாமல் போகிறார். அதில் கானா வினோத்தை நம்ம கொஞ்சம் பாராட்டணும். அதுக்கப்புறம் கானா வினோத்தை போய் அவங்ககிட்ட போய் பாட்டு பாடுறாங்க. நம்ம க ரம்யா ஜோ அவர்கள்ட்டையும் கனி அவர்கள்ட்டையும் நல்லா பாட்டு பாடிட்டு நீட்டாக முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாண்ட்ரா அவர்கள் என்ன செய்யணும், ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் சாண்ட்ரா அவங்களுடைய ரியாக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. உடனே சீஃப் கெஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த சட்னியில் முடி விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது ஒரு சீஃப் கெஸ்ட்டு ஒரு இது பண்ண மாதிரி இருக்கும். பட் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு டாஸ்க்கு, இந்த டாஸ்க்கு ஆல்ரெடி அவங்க வந்து இந்த வேறு உள்ளே வைக்கணும், அதாவது யார் யார் வெளியே போகணும் யார் யார் உழைக்கணும்னு சொல்லி அவங்க பிக்பாஸ் சொல்லியிருக்கோம், அதன்படி நடக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் சட்னியில் முடி விழுந்தோம்னா ஒரு சீஃப் கெஸ்ட் என்னடா இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, அவங்க உள்ள உள்ள ஃபேமிலிஸ் எல்லாருமே இது சரிப்பட்டு வராது சொல்லிட்டு அமைதி இருந்துச்சுன்னா ஒரு ரூமில் வச்சு பூட்டி இருன்னு சொல்லிட்டு பூட்டுறாங்க. இருந்தாலும் அவங்க வெளியே வந்துடுறாங்க. பட் வெளியே வந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம திவ்யாவும் சாண்ட்ரும் ஒரு பிளான் பண்ணி, இல்லை இல்லை ஒரு கெஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பட் அது அவங்கள ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் அது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல மக்களே. பட் தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாமல் பண்ணாலும் அவங்கள ஒரு இது, ஏன்னா அவர் கானா வினோத்தை அவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, அதே மாதிரி இவங்களை இப்போ கஷ்டப்படுத்தும் போது தான் அந்த கஷ்டம் தெரியும். பட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருக்கும்போது அது ஒரு பெரிய இது இதாயிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை மாறுது. சாண்ட்ரா அவர்கள் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லும்போது திவ்யா இல்லை இல்லை அவங்க பண்ணுறது தான் சரிதான், கெஸ்ட்டு வந்து என்னை எவ்வளோ திட்டுனாங்க தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் என்கிட்ட வந்து சொன்னாங்க, அது யாருன்னா சொல்லட்டுமா, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக முடிச்சிட்டாங்க. பட் அமித் கேட்குறாரு, யார் அப்புறம் பிரவீனும் நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள் திவ்யா அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை மக்கள் பார்க்குறாங்க அவங்க சொல்லட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக முடிச்சிட்டாங்க மக்களே. நெக்ஸ்ட்டு யாருக்கு யாருக்கு சண்டை அப்படின்னா இரண்டு பேருக்கு சண்டை நடக்கு. ஸோ அது பயங்கரமான சண்டை. அந்த வீடியோ நீங்கள் பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம வீடியோ பிஜே அண்ணன் டாக்கி சேனலை ஒரு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. டாடா பாய்.